பதையே எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்பிகையினுடைய திருவருள் கடாட்சத்தினாலே இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து நேற்றைய தினமும் சில நிமிடங்கள் நாம் ஆன்மீக சிந்தனையிலே இருக்கின்ற வகையிலும் இன்றைய தினமும் இதில் கலந்து கொள்கின்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. நாளைய தினம் சிவராத்திரியிலே இரவு நான்கு பூஜைகளிலும் இவ்வாறான பத்து பத்து நிமிடங்கள் இந்த ஆன்மீக சிந்தனைகளும் அத்தோடு நாளைய தினம் ஆன்மீக பெருவிழாவும் நடைபெற்றிருக்கின்றன. அனைத்து அடியார்களுக்கும் ஆலயத்தினுடைய தர்ம பரிபாலன சபையினருக்கும் ஆலய குருவாக இருக்கின்ற என்னுடைய சிஷ்யன் உஷாங்கன் சர்மா அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருளெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய தினம் இங்கே சிவனுக்குரிய மாதங்கள் தோறும் அனுஷ்டிக்கின்றதாகிய பிரதோஷ கால விரத பூஜை வழிபாடுகள் இதுவரையிலே அபிஷேகங்கள் எல்லாம் சிறப்பாக நிறைவேறி இருக்கின்றது. நாம் இந்த பிரதோஷ காலம் என்று எல்லா ஆலயங்களிலும் பூஜைகள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள் செய்து கொள்வோம். பிரதோஷ காலம் என்றால் என்ன என்கிறது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. பிரதோஷ காலம்ங்கிறது என்ன, எதற்காக இந்த பிரதோஷத்திலே சிவனை வழிபாடு செய்வது சிறப்பு? இந்த பிரதோஷ காலம் என்பது அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவன் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டாத மெய்ப்பொருளாகிய அந்த சிவன் தேவர்களையும் ஏனைய ஜீவராசிகளையும் காப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி திருப்பால்கடலை கடைந்த பொழுது அந்த பால்கடலிலே இருந்து அமிர்தத்துக்கு பதிலாக ஆலகால விஷம் தோன்றியதாம். அந்த ஆலகால விஷம் தோன்றியவுடன் என்ன செய்வதென்று தெரியாது தேவர்களும் அசுரர்களும் பயந்து நடுங்கி இறைவனிடத்திலே செல்வதற்காக அங்குமிங்கும் ஓடித் திரிந்தார்கள். அந்த பக்கம் போனால் அங்காலே விஷம் வருகிறது என்றார்கள், இந்த பக்கம் வந்தால் இங்கே விஷம் என்கிறார்கள். அதனால்தான் இந்த பிரதோஷ காலத்திலே பொதுவாக ஆலய வழக்கம் செய்கின்றவர்கள் வழமை போல ஆலயத்தை சுற்றி வருவதல்ல. அந்த நந்தியம் பெருமானத்திலிருந்து கோமுகை வரை வந்து மீண்டும் நந்தியம் பெருமானத்திலே மூன்று முறை செல்லுகின்ற சோமசூத்திர பிரதட்சணம் என்கின்ற வகையில் இந்த வழிபாடு. எனவே இந்த ஆலகால விஷத்தை